வணக்கம் உறவுகளே, உங்கள் யாழ் கபிலன். இப்போ நான் எங்கே நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஈசிஆர். ஈசிஆரில் எங்கே அப்படின்னு சொல்லி சொன்னால் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் முட்டுக்காடு. முட்டுக்காடில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த இடம் நான் இப்போ எது எதை என்ன காட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நம்ம ஈசிஆர் முட்டுக்காட்டில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு படகு குளம் இருக்குது. அந்த படகு குளத்தை தான் உங்களுக்கு காட்ட போகிறேன், பாருங்கள். இந்த பார்த்தீங்களா ஈசிஆர் ரோடு பார்த்தீங்களா? இந்த பார்த்தீங்களா ஆப்போசிட்டில் தெரியுதுல்ல படகு குளம் பார்த்தீங்களா? பார்த்தீங்களா படகு குளம் போட்டோஸ். ஈசிஆரில் வந்து ஈசிஆரில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா முட்டுக்காடு. முட்டுக்காட்டில் தான் இந்த இது இருக்குது படகு குளம். பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு. நான் இப்போ அந்த வீடியோ தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். வாங்க ஃபுல் வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்களா ஒரு போட்டில் வந்து படகு சவாரி பண்ணுறாங்க பார்த்தீங்களா? பார்த்தீங்களா துடுப்பு துடுப்பு போர்டு பார்த்தீங்களா? துடுப்பால் இது பண்ணிட்டு அப்படியே போகிறது பார்த்தீங்களா? ஒரு க ரெண்டு பேர் போகிறாங்க பார்த்தீங்களா? போட்டோஸ் பார்த்தீங்களா போயிட்டே இருக்குது பார்த்தீங்களா? பார்த்தீங்களா இது வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இன்ஜின் போர்டு எல்லாமே இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நம்ம துடுப்பில் போகிற எதுவுமே இருக்குது பார்த்தீங்களா? துடுப்பு இது பண்ணிட்டு போகிறாங்க. இந்த இந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நம்ம ஈசிஆர் ரோடு பார்த்தீங்களா? ஈசிஆர் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நேராக வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் சென்னைக்கு போகிற ரோடு பார்த்தீங்களா? சென்னைக்கு போகிற ரோடு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பாண்டிச்சேரி பாண்டிச்சேரி சிதம்பரம் கடலூர் வேளாங்கண்ணி போகிற ரோடு பார்த்தீங்களா? எப்படி இருக்கு? இது வந்து ஃபுல்லாகவே கடலில் தான் இதாகும் பார்த்தீங்களா? படகு குளம். அந்த குளத்தை காட்டுறேன் பாருங்க. இந்த பார்த்தீங்களா படகு குளம். அதில் வந்து பாருங்க ஒரு போர்டு சவாரி ஒன்று வருது பார்த்தீங்களா? ஒரு போர்டு வருது பார்த்தீங்களா? போட்டில் வந்து சவாரி பண்ணுறாங்க பார்த்தீங்களா? தெரியுதா? ம் சவாரி பண்ணுறாங்க பாரு. ஹாய், போர்டு சுத்துது பார்த்தீங்களா? போட்டோஸ். நீங்களும் யாராவது சவாரி போகணும்னா வாங்க ஈசிஆர் முட்டுக்காடு. ஈசிஆர் முட்டுக்காடு வந்தீங்கன்னா போட்டை சவாரி பண்ணலாம். பார்த்தீங்களா எவ்வளோ அழகா இது பண்ணுறாங்க பார்த்தீங்களா?
சவாரி ஏதாவது போகணும் அப்படின்னு சொல்லிச்சுன்னா வாங்க ஈசிஆர், ஈசிஆர் முட்டுக்காடு பார்த்தீங்களா? போட்டஸ் போட்டில் சவாரி செய்யலாம் பார்த்தீங்களா? பாருங்க எவ்வளோ போர்டு எவ்வளோ இது இந்த பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜின் போர்டு. நான் இதுக்கு முன்னாடி ஒன்று காட்டியிருப்பேன். அது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா நம்ம துடுப்புலையே வலிச்சுக்கிட்டே அப்படியே போகிறது பார்த்தீங்களா? அழகாக சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? போட்டஸில் அழகான இடம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா வெள்ளி சனி ஞாயிறுல எல்லாம் பார்த்தீங்கன்னா செம பிஸியாக இருக்கும் பாருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்று ஒன்றும் இல்லை, இப்போ பார்த்தீங்கன்னா மூணு போர்டு மூணு போர்டு சவாரி பண்ணுறாங்க பாருங்க. ஒன்று முன்னாடி நிற்குதா, பின்னாடி ஒன்று, அந்த சைட்லேயும் ஒன்று வருது பாருங்க. மூணு போர்டு வர்றாங்க பாருங்க பார்த்தீங்களா? இது ஒன்று, பின்னாடி ஒன்று நிற்குது, அதுக்கு பின்னாடி ஒன்று நிற்குது. ம் பார்த்தீங்களா? மூணு வருதா? ஒன்று ரெண்டு மூணு இருக்கா பாருங்க. மூணு படம். அது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஃபேமிலியாக வர்றாங்க பாருங்க. பாருங்க ஆடி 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 வருது அழகா. உண்மையிலேயே நீங்களும் யாராவது படகு சவாரி போகணும் கொள்ளணும் அப்படின்னு சொல்லிச்சுன்னா வாங்க வாங்க. பார்த்தீங்களா எவ்வளோ அழகா கிட்ட வந்து போகுது பார்த்தீங்களா? காய் சொல்லிட்டே போறாங்க பார்த்தீங்களா? எவ்வளோ அழகா ஆடி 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 உண்மையிலே சூப்பராக இருக்குது. நம்ம ஒரு நாளைக்கு போவோம். பையனுக்கு வந்து காலேஜ் லீவ் விட்டாங்கன்னு சொல்லிச்சுன்னா உண்மையிலேயே இந்த இடத்துக்கு வரணும். பார்க்குறதுக்கே உண்மையிலேயே அழகா இருக்குது. நம்மளே இப்போ போகணும் போல இருக்குது. சரி, நம்ம ஃபேமிலி பசங்களை கூட்டிகிட்டு வரணும். பசங்களை கூட்டிகிட்டு வந்தால் தான் நம்ம ஜாலியாக இது பண்ணிக்கலாம். நம்ம தனியாக போகிறத விட பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா நம்ம பசங்க தான் என்ஜாய் பண்ணுவாங்க. பசங்க தான் என்ஜாய் பண்ணுவாங்க பாருங்கள். இதில் வந்து இந்த போர்டும் பாருங்கள் எப்படி என்ஜாய் பண்ணிட்டு வராங்க பார்த்தீங்களா? ம் பார்த்தீங்களா? அழகாக சூப்பராக ஆடி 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 போயிட்டே இருக்குது. உண்மையிலேயே அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கு பாருங்க. மொத்தம் மூணு போர்டு விளையாடுது பார்த்தீங்களா? நீங்களும் யாராவது போகணுமா வாங்க. ஈசிஆர் முட்டுக்காடு எங்கேயுமே கிடையாது. நம்ம ஈசிஆர் ஈசிஆரில் வந்தீங்கன்னு சொன்னா கோவளத்துக்கு முன்னாடி முட்டுக்காடு, முட்டுக்காடு வந்தீங்கன்னா நம்ம போட் ஹவுஸ் பார்க்கலாம். போட் ஹவுஸுக்கு போகலாம், சுற்றி பார்க்கலாம். நிறைய இடங்கள் இருக்குது பார்த்தீங்களா? அழகான காட்சி பார்த்தீங்களா? ஒரு ஒரு போர்டு வந்து சுற்றி முடிஞ்சு பார்க் பண்ணுறாங்க பார்த்தீங்களா? அடுத்த ரெண்டாவது ரெண்டாவது போர்டும் அப்படியே முடிச்சுட்டு இது பண்ணுறாங்க. அடுத்த மூணாவது போர்டு வருது பார்த்தீங்களா? இந்த இதில் ஒரு போர்டு இது பண்ணுறாங்க. அடுத்த ரெண்டாவது போர்டும் சுற்றி முடிச்சு இது பண்ணுறாங்க. இப்போ வந்து மூணாவது போர்டு வருது பார்த்தீங்களா? உண்மையிலே அழகான ஒரு தருணம், அழகான காட்சி. நீங்களும் யாராவது வரணுங்கன்னா வாங்க. ஈசிஆர் முட்டுக்காடு பார்த்தீங்களா?
ஈசிஆர் முட்டுக்காடு போட்டஸ் வாங்க, நீங்களும் வராது வரணும் அப்படின்னு சொல்லிச்சுன்னா வாங்க. உண்மையிலேயே அவ்வளோ ஒரு இதாக இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குது. உண்மையிலேயே அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது பார்த்தீங்களா. நம்ம வந்த நேரம் போட் எல்லாமே சவாரி கடலில் போயிட்டு இருக்கு. அதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க பார்த்தீங்களா. உங்களுக்கும் போகணும்னு ஆசையாக இருக்கும்.
மற மிஸ் பண்ணாதீங்க, வாங்க. சென்னைக்கு யாராவது வந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் சென்னை முட்டுக்காடு, ஈசிஆர் முட்டுக்காடு. அப்புறம் வந்து வந்துட்டோம், சென்னைக்கு வந்துட்டு பார்க்கல, மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி யாரும் வருத்தப்படாதீங்க. வந்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா உண்மையிலேயே அருமையான இடம் பாருங்கள். இந்த பாருங்கள் போட்டஸ், சூப்பரான இடம், உண்மையிலேயே அருமையாக இருக்குது. நான் வந்து பையனுக்கு வந்து காலேஜ் லீவில் நான் வந்து இங்கே உள்ளே போயிட்டு உள்ள டிக்கெட் எவ்வளவு என்ன எப்படின்னு சொல்லி நம்ம வந்து உங்களுக்கு வந்து அதையும் எடுத்து போடுறேன். உள்ளே ஒரு நாளைக்கு போவேன். ஏன்னு சொன்னால் நம்ம தனியாக போகக்கூடாது, நம்ம வந்து பசங்களை கூட்டிகிட்டு போகணும். பசங்களை கூட்டிகிட்டு போனால் தான் பசங்க என்ஜாய் பண்ணுவாங்க. அப்போ அதனால் நம்ம பையனுக்கு வந்து காலேஜ் லீவ் ஒரு டைமில் வந்து நம்ம உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு என்ன ஏது எவ்வளவு டிக்கெட்டு எப்படி என்னதுன்னு சொல்லி நான் உங்களுக்கு அதையும் எடுத்து போடுறேன். உண்மையிலேயே பாருங்கள் அழகாக இருக்குது பாருங்கள். இந்த இந்த ரோடு இந்த பாலமே எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இந்த பார்த்தீங்களா, அவ்வளோ ஒரு அருமையான காட்சி, உண்மையிலேயே அவ்வளோ ஒரு சூப்பரான இது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா மிஸ் பண்ணாதீங்க. நம்ம வந்து ஈசிஆரில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா முட்டுக்காடு பார்த்தீங்களா, அழகான காட்சி, மிஸ் பண்ணாதீங்க. பாருங்கள் நம்ம செல்லக்குட்டி வேறு அங்கே நிற்கிறாங்க. நம்ம செல்லக்குட்டி அங்கே நிற்கிறாங்களா. என்ன ஒன்று இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா நம்ம வண்டி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன ஒரு ஃபால்ட் வச்சிச்சு. அதை போயிட்டு மெக்கானிக்கிட்ட பார்த்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு வண்டி எடுத்து ஒரு சவாரி சவாரி வந்தேன். கோவளத்துக்கு வந்து ஒரு சவாரி வந்தேன். அந்த சவாரியை ராப் பண்ணிட்டு திரும்பி வரும்போது பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா போட்டஸ் சரி போர்டு எல்லாமே சுற்றிட்டு இருந்தது. சரி நம்ம வந்து இதை வந்து ஒரு வீடியோ எடுத்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்தோம். உண்மையிலேயே அருமையான ஒரு இது, சூப்பராக இருக்குது. நீங்களும் யாராவது உண்மையிலேயே வாங்க. பார்த்தீங்களா சூப்பரான இடம், பார்த்துருப்பீங்க போர்டெல்லாம் எப்படி சுற்றினேன் என்னன்னு சொல்லி உண்மையிலேயே பார்த்துருப்பீங்க. நான் இது இதை விட நம்ம வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இந்த இடத்துல இன்னும் ஒரு இது இருக்குது பார்த்தீங்களா. இந்த இந்த இடம் பார்த்தீங்களா, அந்த பக்கம் ரோடு, இந்த அந்த பக்கம் நம்ம ஆட்டோ நிற்கிதுல்ல, அது வந்து ரோடு. இந்த ரோடுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா ஒரு நடைபாதை மாதிரி போட்டிருக்காங்க. இந்த தெரியுதா பார்த்தீங்களா, அந்த பின்னாடி தெரியுதா? இது வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா நம்ம நடந்து போகலாம் கொள்ளலாம். உண்மையிலே அழகாக ஒரு கட்டியிருக்கிறாங்க. இதெல்லாம் உண்மையிலே ஒரு இது எப்படின்னு சொல்லிச்சுன்னா இந்த மாதிரி தான் கட்டணும். எப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி கட்டிருக்கா. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா ஏரி. இந்த ஏரிக்கு வந்து இந்த மாதிரி தடுப்பு சுவர்கள் போட்டால் கொண்டாதான் உண்மையிலேயே ஒரு பாதுகாப்பு. எப்படி சொல்கிறது, பாதுகாப்பாக இருக்கும். நம்ம யாராவது இப்போ நடந்து வந்து நம்ம செல்ஃபி எடுக்கிறோம், அதை எடுக்கிறோம், இதை எடுக்கிறோம்னு சொல்லி நம்ம கீழே விழுந்துட முடியாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இந்த மாதிரி கட்டுகள் போட்டால் இப்போ நம்ம வந்து இதில் இப்படி சார்ந்து நிற்கிறோமா, இப்போ சார்ந்து நின்று இப்படி ஒரு செல்ஃபி எடுக்கும்போது நம்மளுக்கு வந்து அது ஒரு பாதுகாப்பாக இருக்கும். உண்மையிலேயே நல்ல ஒரு சிறப்பான முறையில் கட்டிக்கிறாங்க, நல்ல ஒரு பாதுகாப்பாக இருக்குது பாருங்க. தெரியுதா? இந்த பக்கமும் ஒரு கட்டு போட்டு இந்த பக்கமும் ஒரு கட்டு போட்டு இதுக்கு இன்னான ரோடு. உண்மையிலே நல்ல ஒரு பாதுகாப்பு. பார்த்தீங்கன்னா போட்டஸ், ஈசிஆர் முட்டுக்காடு போட்டஸ். நீங்களும் யாராவது போகணும்னா மிஸ் பண்ணாதீங்க. சென்னைக்கு யாராவது வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த போட்டஸை பாருங்கள். சரி, ஓகே உறவுகளே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுடனே வந்து சேரும். சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். ஓகே, நன்றி. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நன்றி, பாய்.